கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை அதிரடியாக நடத்திய ரெய்டு குறித்து ஒட்டுமொத்தமான ஊடகங்களும் பேசிக் கொண்டிருக்க சத்தமே இல்லாமல் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சி அலுவலகத்துக்குள்ள ஒரு ரெய்டு நடத்தப்பட்டிருக்கு. இந்த ரெய்டு டாஸ்மாக் தொடர்பானது கிடையாது. இந்த ரெய்டு கனிம வளம் தொடர்பானது. உண்மையிலேயே நாம் பேசும் பொருளாக மாற்றியிருக்க வேண்டியது இந்த கனிம வளம் தொடர்பான இந்த ரெய்டை தான். காரணம், அந்த ரெய்டில் பெரிய பெரிய தலைகள் வரைக்கும் அடிபட்டிருக்கிறது. பல ஆயிரக்கணக்கான கோடி கனிம வளத்தில் திருநெல்வேலியில முறைகேடு நடந்திருக்கிறது.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
கடந்த 2 மாசத்துக்கு முன்னாடி செங்கோட்டையில் நடந்த நாம் தமிழர் கட்சியுடைய ஆர்ப்பாட்டத்தில் இதை நான் பதிவு பண்ணியிருந்தேன். திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் கனிம வளத்தில் மிகப்பெரிய முறைகேடு நடக்கிறது. அரசுக்கு இழப்பீடு ஏற்படுத்தி தனியார் முதலாளிகளும் அதிகாரிகளும் பல ஆயிரம் கோடி கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை நம்ம வச்சிருந்தோம். அந்த குற்றச்சாட்டு அடிப்படையிலேயே இப்பொழுது இந்த ரெய்டும் நடந்து முடிந்திருக்கிறது. மதுரை மண்டலத்துடைய இணை இயக்குனர், கனிம வளத்துறையின் இணை இயக்குனர் சட்டநாதன் தலைமையிலான ஒரு குழு ஒரு ரெய்டு நடத்திருக்காங்க. இந்த ரெய்டில் நடத்திய பிறகு திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய கனிம வள உதவி இயக்குனர் ஏடிஆர் இருக்கக்கூடிய பாலமுருகன் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்காரு. திருநெல்வேலியினுடைய கனிம வள புவியியலாளர் சேகர் என்பவர் வந்து பணிமாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. அதாவது அவருடைய உதவியாளர் அந்த சொர்ணலதா பணிமாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. அப்புறம் டைபிஸ்ட் ஈஸ்வரி பணிமாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. ஓட்டுநர் ரமேஷ் பணிமாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. இப்படி 10க்கும் மேற்பட்ட கனிம வளத்துறையில பணி செய்த அதிகாரிகள் மாற்றப்பட்டிருக்காங்க. ஏடி காத்திருப்போர் பட்டியலுக்கு வைக்கப்பட்டிருக்காரு. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த மைன்ஸ்ல ஒரு அரசுக்கு இழப்பீடு ஏற்படுத்தி 100 பாஸ் அரசு கொடுக்குது அப்படின்னா 500 போலி பாஸ்களை, நடைச்சீட்டுகளை இவங்களே அடிச்சு கொடுத்து அதுல பல ஆயிரம் கோடி முறைகேடை ஏற்படுத்தியிருக்காங்க. அது எப்படி நடத்த முடியும்? போலி பாஸை எப்படி கொடுக்க முடியும்? போலி பாஸை கிரஷர்காரன் நடத்தினானா, இல்லை கோரிக்காரன் பண்ணானா, இல்லை எம்சாண்ட் விற்கிறவன் பண்ணானா? இல்லை, கனிம வள இயக்குநரகத்திலிருந்து கனிம வள உதவி இயக்குனர் பாலமுருகன் தலைமையிலான குழு போலி பாஸ்களை அடித்து கொடுத்து அச்சிட்டு, அதாவது இப்போ வந்து ஆன்லைன் பாஸ் தான், அந்த ஆன்லைன் பாஸ் போலவே போலி பாஸ்களை உருவாக்கி கொடுத்து இவங்க வந்து கிரஷர்களை நடத்திருக்காங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து கல்குவாரிக்கான பாஸ் கிடையாது, கிரஷர்ல கல்லை வந்து வெட்டி கிரஷர் குவாரிலேருந்து எடுத்துட்டு போயிடுறாங்க. அங்கே கிரஷர்ல வச்சு இதை ஜல்லியா உடைப்பாங்க. அந்த ஜல்லிக்கான பாஸ் தான் போலி பாஸ் போடப்பட்டிருக்கு. அதைத்தான் கண்டுபிடிச்சு கொண்டாங்க. ஜல்லிக்கான பாஸ் மட்டும் இல்ல, திருநெல்வேலியில இருக்கக்கூடிய 53க்கும் மேற்பட்ட கல்குவாரிகளையே இப்ப அரசு வந்து 10 யூனிட்டுக்கு பாஸ் கொடுக்குது அப்படின்னா 100 யூனிட்டை வெட்டி எடுக்கிறது. 100 யூனிட்டுக்கு பாஸ் வாங்குற அப்படின்னா 1000 யூனிட்டை வெட்டி எடுக்கிறது. இப்படி 10 டைம்ஸ் பாஸை வந்து போலி பாஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு பாஸுக்கு அரசு வந்து 50 ரூபா வாங்குது அப்படின்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு 50 ரூபா வாங்குது அப்படின்னா 10 பாஸுக்கு 500 ரூபா. ஆனால் இவங்க அடிச்சு கொடுத்தது வந்து குறைந்தபட்சம் 100 பாஸ். இப்படி கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலமாக போலி பாஸ்கள் மூலமாக பல ஆயிரம் கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பீடை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத ரமணா படத்தில் வர்றது மாதிரி இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. தென்காசி மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட இந்த கல்குவாரிகள் இருக்கிறது. கல்குவாரி பக்கத்திலே இவங்க வந்து இந்த கிரஷர் பிளான்ட் வச்சிருப்பாங்க. அதே போல திருநெல்வேலி மாவட்டத்தில் 60க்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் இருக்கு. கிரஷருக்கு பக்கத்திலே இவங்க வந்து அந்த குவாரிக்கு பக்கத்திலே கிரஷர் வச்சிருப்பாங்க. குவாரிலிருந்து கிரஷர் கொண்டு போய் அந்த கிரஷர்லேருந்து வெளியேற்றுற பாஸை தான் இவங்க போலியா அடிச்சு தான் சொல்றாங்க. இந்த பாஸ் எப்படி போலியா அடிக்கப்படுது அப்படின்னா, செங்கோட்டை பக்கத்தில், புளியங்குடி பக்கத்தில் ஒரு வெயிட் பிரிட்ஜ் இருக்கு. இப்போ அங்கே போயிட்டு தான் இவங்க வெயிட் போட்டு எவ்வளோ வெயிட் அப்படின்னு உறுதிப்படுத்திட்டு ஒரு சீட்டை வாங்கிட்டு அந்த சீட்டை கொண்டு போய் புளியங்குடி சோதனை சாவடியில் கொடுத்துட்டு இவங்க கேரளாவுக்கு போகிறாங்க. திருநெல்வேலி, தென்காசி இந்த 2 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான குவாரிகள் இருக்கக்கூடிய கற்கள், மணல், ஜல்லி எல்லாமே கேரளாவுக்கு தான் கொண்டு போகப்படுது. இப்படி கொண்டு போகிறதுக்கு அங்கே ஒரு வெயிட் பிரிட்ஜ் எங்கே இருக்குன்னா புளியங்குடி பக்கத்தில் இருக்கு. SRS weight bridge, Muthupriya weight பிரிட்ஜ்னு சொல்லி பல வெயிட் பிரிட்ஜ் இருக்கு, இந்த எடை போடும் நிலையங்கள். இந்த SRS wait பிரிட்ஜில் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு போலியான ஒரு சீட்டை கொடுக்குறாங்க. ஒரு பாஸுக்கு ஒரு தடவை தான், ஒரு யூனிட்டுக்கு ஒரு பாஸுக்கு வந்து ஒரு தடவை தான் அனுமதி. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போலி பாஸ்ல அடிச்சு வச்சுக்கிறது. போலி பாஸ்ல அடிச்சு வச்சு இந்த பாஸை கொண்டு போய் சோதனை சாவடியில் கொடுத்துட்டு போகன்றது. சோதனை சாவடியில் பார்ப்பாங்க, பாஸ் இருக்கும், சரி SRS wait bridge வந்து கொடுத்துருக்காங்க, சரி பாஸ் இருக்குது, வண்டியில் சரக்கு இருக்குது அப்படின்னு அனுப்பிச்சிருவாங்க. ஆனால் அந்த பாஸ் போலி பாஸுங்கிறது சோதனை சாவடியில் தெரியாது. இப்படித்தான் ஒரு நாளைக்கு 100 லாரிகளுக்கு, ஒரு லாரியில் கிட்டத்தட்ட 10லேருந்து 12 யூனிட் வரைக்கும் கற்கள் கொண்டு போகப்படுறாங்க. அந்த கற்களில் 100 யூனிட்டுக்கு அனுமதி வாங்குறாங்க, 100 யூனிட்டுக்கு பாஸ் வாங்கப்படுது, 100 யூனிட்டுக்கு அரசாங்கத்துக்கு பணமும் கட்டுறாங்க. ஆனால் 600லேருந்து 700 லாரிகள் பாஸு, போலி பாஸு. ஆனால் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாளைக்கு 1200 லாரிகள் தென்காசியிலிருந்து புளியங்குடி சுங்க சோதனை சாவடி வழியாக கேரளாக்குள்ள போகுதுன்றாங்க. ஒரு நாளைக்கு 1200 லாரினா 100 லாரிக்கு மட்டுமே அனுமதி வாங்கப்பட்டிருக்கு, 1100 லாரிகளுக்கு அனுமதி இல்லை. இது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, திருநெல்வேலியிலிருந்து தென்காசி மாவட்டம் வழியாக புளியங்குடியிலிருந்து கேரளாவுக்கு லாரிகளிலிருந்து இந்த கற்கள் கொண்டு போகப்படுது. இப்படி கொண்டு போகும்போது பசுமை நிதி, கிரீன் ஃபண்ட் அப்படின்னு ஒரு நிதியை வந்து அரசுக்கு இவங்க செலுத்தணும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு 1 லட்சம் யூனிட்டுக்கு மேலே இங்கிருந்து போறதா போகுது, லாரி போகுது. நம்ம லாரியை பார்க்குறோம், 700 லாரி 1100 லாரி போகுது. அப்படி போகும்போது 1 லட்சம் யூனிட்டுக்கு மேலே வருது. ஆனால் அரசுக்கு ஒரு மாசத்துக்கு 30,000 யூனிட்டுக்கு தான் பசுமை நிதி வந்திருக்கு. 1 லட்சம் லாரி போகும்போது 30,000 யூனிட்டுக்கு மட்டும்தான், 1 லட்சம் யூனிட் போகும்போது 30,000 யூனிட்டுக்கு மட்டும் தான் பசுமை நிதி வந்துக்குன்னா மீதி 70,000 யூனிட்டுக்கு என்ன கணக்கு? இந்த பசுமை நிதியை செக் பண்ணாலே எவ்வளவு இல்லீகலான மைன்ஸ் இங்கே இருக்கு, எவ்வளவு இல்லீகலாக கடத்தப்படுது, எவ்வளவு போலி சீட்டுகள் போலி ரசீதுகள் மூலமாக கடத்தப்படுது அப்படிங்கிற உண்மை தெரிய வரும். இப்பொழுது திருநெல்வேலியில கனிம வளத்துறையில கனிம வள உதவி இயக்குனர் பாலமுருகன், அவருக்கு கீழே இருந்த சேகர், ரமேஷ், ஈஸ்வரி, சொர்ணலதா இவங்கெல்லாம் சேர்ந்து போலி ரசீதுகளை உருவாக்கி போலி நடைச்சீட்டுகளை உருவாக்கி இவங்க வந்து அனுமதி கொடுத்தாங்க. இதுல முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிறத அரசு கண்டுபிடிச்சிருக்கு. கண்டுபிடிச்சு தென்காசினுடைய உதவி இயக்குனர் ரமேஷ் அவர்களை வந்து இங்க இன்சார்ஜா போட்டிருக்காங்க. நான் கேட்பது ஒன்னே ஒண்ணுதான், ஒரு விஏஓ, ஒரு கீழே இருக்கக்கூடிய ஒரு சாதாரண உதவியாளர் ஒரு 5000 ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டா அவரை கையுங்களமா பிடிச்சு உள்ள போறது இந்த அரசாங்கம் 2 ஆண்டு காலமாக பல ஆயிரம் கோடி அரசுக்கு இழப்பீடு ஏற்படுத்தி, இதுல சாதாரணம் கிடையாதுங்க. திருநெல்வேலி மாவட்ட கனிம வள உதவி இயக்குனர் பாலமுருகனோடு இது முடிஞ்சு போயிருமா? மேல இருக்கக்கூடிய நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனுக்கு இது தெரியாது, கனிம வளத்துறை இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு இது தெரியாது, மேல வரைக்கும் போயிருக்கு. நீர்வளத்துறை அமைச்சராக துரைமுருகன் இருக்கிற வரைக்கும் இந்த ரெய்டு நடத்தப்படல. இப்பொழுது புதிய நீர்வளத்துறை அமைச்சராக ரகுபதி வந்த பிறகு ரகுபதிக்கு கீழே கூடிய அமைச்சர்கள் இந்த குற்றச்சாட்டை கொண்டு போய் ரகுபதி சொல்ல, ரகுபதி ரெய்டு நடத்துங்கிற அப்ரூவலை கொடுத்திருக்காரு. அதுக்கு பிறகுதான் ரெய்டு நடத்தப்படுது. அப்ப துரைமுருகன் இருக்கிற வரைக்கும் ரெய்டு நடத்தப்படலைன்னா துரைமுருகன் வரைக்கும், அதாவது திமுக துரைமுருகன் வரைக்கும் இந்த கனிம வளத்தில் கூடிய ஒவ்வொரு கல்லுக்குமான ஷேர் அவருக்கு போயிருக்கு. இதுல இந்த கல்குவாரி, இந்த மைன்ஸ் அப்படிலாம் சொல்ல முடியாது. தென்காசி மாவட்டத்தில் மட்டும் SAV mines, SRT mines, Sheriff mines, SPN தென்காசியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார் அவர்களுடைய சொந்த மைன்ஸ். பெரும்பான்மை தென்காசியில், ஆலங்குளத்தில், சுரண்டையில் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 68 யூனிட்டுக்கு மேலே அதிகமாக அள்ளக்கூடியது வந்து இவருடைய தான், பழனி நாடாரோடது. அப்புறம் Krishna blue metal, Triveni blue metal, இதெல்லாம் வந்து மலையாளிகள். Citizen blue metal, Arya blue metal, Renuka mines, RR mines, KKA mines, Annai blue metals, blue nature யாரு? நம்ம வசந்தன்கோ, வசந்தகுமார் இருக்கார்ல, நம்ம வசந்த், ப்ளூ நேச்சர், ப்ளூ நேச்சர்னு சொல்லிட்டு நேச்சரை கொள்ளையடிப்பதுக்கு பேர் ப்ளூ நேச்சர். இப்படி திமுகவுடைய இன்ஃபுளுயன்ஸ் உள்ள காங்கிரஸ் பின்புலத்தில் கூடிய ஒன்று திமுக காரன் இல்லை காங்கிரஸ்காரன் தான் பெரும்பான்மையாக திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தில் இந்த கனிம வளத்தை கொள்ளடிக்கிறான். இதுக்கு மொத்த பின்னணி யாரு அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா நம்மளுடைய சபாநாயகர், ஆரடி நாயகன், அழகு தமிழிலே சட்டசபையை அழகா பேசக்கூடிய நக்கல் நாயகன் அப்பாவு. அப்பாவு இது ரொம்ப தப்பாவு அப்படிங்கிற மாதிரி அப்பாவு சைலண்டா பல வேலையை பார்க்குறாரு. இந்த குவாரிகளில் பெரும்பான்மையான குவாரிகள் அப்பாவுடைய பினாமி என்று நம்பப்படுகிறது. அதே போல திருநெல்வேலியுடைய கிழக்கு மன்றத்துடைய அவைத்தலைவராக இருக்கக்கூடிய கிரகாம்பெல், இவர் பல பெல் அடிச்சு பல குவாரிகளை வச்சிருக்காரு. குறிப்பா இவர் எம்பி சீட்டு கிடைக்கும்னு நம்பிக்கிட்டு இருந்தாரு. கிரகாம்பலோட தான் அந்த எஸ்ஏவி ப்ளூ மெட்டல்ஸ் அநியாயமான முறைகளில் ஈடுபட்டது. இந்த எஸ்ஏவி ப்ளூ மெட்டல்ஸ் ஏற்கனவே 2021ஆம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டம் அடைமிதிப்பான் குளம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல ஒரு கல்குவாரி, சேம்பர் செல்வராஜ் என்பவரை காங்கிரஸ் கட்சியை சார்ந்த அவருடைய கல்குவாரி. நாட்டுப்பற்று, தேசப்பற்று, காமராஜர் பற்று, காந்தி பற்று, நேரு பற்றுன்னு சொல்லிட்டு இந்த நாட்டில் கூடிய மலைகளையும் வளங்களையும் கொள்ளடிக்கல பாதி பேர் தேசப்பட்டு கொண்ட கதர்வெட்டி கட்டணா இருக்கிறான். இவங்களுடைய கதை, இவனுடைய தேசப்பற்ற பாருங்க. அடைமதிப்பான் குளத்துல கல்குவாரி வச்சுக்கிறான். அந்த கல்குவாரி வந்து திமுக ஆட்சிக்கு வந்து ஒரு 2 மாசத்துல விபத்து ஏற்படுது. விபத்துல கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போறாங்க. உடனடியாக திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு நேர்மையான மாவட்ட ஆட்சியர் உடனடியா கல்குவாரிக்கு வந்து விபத்து ஏற்பட்டுச்சு, திமுக ஆட்சிக்கு ஏற்கனவே ஏற்பட்டுச்சு, ஆட்சிக்கு வந்து 2 மாசம் உடனடியா முதலமைச்சர் ஸ்டாலினுடைய உத்தரவின் அடிப்படையில் 53 கல்குவாரி இழுத்து மூடுறாரு. இந்த 53 கல்குவாரியில அப்பாவுடைய பினாமிகள் வர்றாங்க, கிரகாம்பல் வர்றாங்க, திமுகவுடைய முன்னாள் எம்பியா இருந்த யான திரவியத்துடைய குவாரி வருது, இப்படி பல குவாரிகள் வருது. அப்ப இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, மாவட்ட ஆட்சிக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஒரு பப்ளிக் மீட்டிங்ல அப்பாவே வந்து உட்கார வச்சுக்கிட்டு திருநெல்வேலி காங்கிரஸ் பொறுப்பாளர்கள், திமுக பொறுப்பாளர்கள் மாவட்ட ஆட்சியரை பார்த்து கிட்டத்தட்ட 10,000 பேருக்கு வேலை வாய்ப்பு இழப்பு ஏற்படுது, நீங்க பாட்டில் குவாரியை மூடி வச்சிருக்கீங்க, குவாரியை வந்து திறந்து விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அது இங்க இப்போ இதை பேச வேண்டிய தேவை கிடையாது சார், நீங்க வெளியே பேசிக்கலான்றாங்க. மாவட்ட ஆட்சியருக்கு எதிராகவே பெரிய கலகத்தை இவர்கள் வந்து பப்ளிக் மீட்டிங்ல பத்திரிகையாளர் சந்திப்புல மாவட்ட ஆட்சியருக்கு எதிராக பேசினாங்க.
இந்த மாவட்ட ஆட்சியர் முடிவுபட்டியல் சொல், ஒரு வார்த்தை சொல்லு,
இல்லை சார், அது வந்து கவர்மெண்ட் கன்சிடர் பண்ணிட்டு இருக்கு. இல்லை சார், கன்சிடர் பண்ணிட்டு
அதாவது திருநெல்வேலி மாவட்டம் நீங்க ஒரு இப்போ பாத்தீங்கன்னா
ஒரு வார்த்தை சொல்லிடுங்க. இல்லை சொல்லு கலெக்டர்,
இல்லை, இது வந்து கன்சிடர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான நடைமுறையில் இருக்கிற மேட்டர் இல்லை சார், அது இப்போ நம்ம
எவ்வளோ நாளையில் அது முடிஞ்சிடும்?
சார், இதுல பாதிக்கப்படுவது பார்த்தீங்கன்னா சாதாரண தினக்கூலி தான் இதுல பாதிக்கப்படும்.
சொல்ல முடியாது.
சரியா சார்? அதனால இது
அது தனியாக இன்னொரு ப்ரெஸ் மீட்ல பேசுவோம். இது வந்து ஸ்கில் ட்ரைனிங் சம்பந்தமான ப்ரெஸ் மீட்.
சார் இதுல சார் வந்து தொழிலாளர் நலத்துறை
இல்ல, அதற்கான ஏற்பாடு
60 நாள் ஆச்சு சார்.
அமைச்சர், அதனால தான் சார் ஐயாட்ட கேட்க,
இல்ல, 60 நாள் ஆச்சு, கோரி எந்த
இருங்க
தொழிலாளர்
முடிவும் இல்லாம
இருங்க அண்ணா அண்ணா
நலத்துறை அமைச்சர், அதனால தான் ஐயாட்ட கேட்க.
அமைச்சர் கலெக்டர் பதில் சொல்ல சொல்லுங்க.
அண்ணா இருங்க இருங்க.
மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு ஐஏஎஸ் அவர்கள் வந்து இந்த மாதிரி கல்குவாரியை மூடுனாலே அவரை வந்து பணிமாற்றம் செய்கிறாங்க, திருநெல்வேலியிலிருந்து டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. அதே போல அம்பாசமுத்திரத்துடைய புவியியல் மற்றும் சுரங்கத்துறை அதிகாரி அந்த நிர்மல் ராஜ் என்ன பண்றாரு, இந்த அடைமதிப்பான் குளம் கல்குவாரி விபத்துக்கு ஏற்பட்ட பிறகு 53 கல்குவாரியில இந்த மாதிரி முறைகேடாக 53 கல்குவாரியில அரசு கொடுத்த அனுமதியை தாண்டி பல லட்சம் கியூபிக் மீட்டர் வந்து இவங்க வெட்டியிருக்காங்க, அப்புறம் கிராவல் மண் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு கிட்டத்தட்ட 700 கோடி ரூபாய் அபராதம் போடுறாரு. எவ்வளவு? 700 கோடி அபராதம். 700 கோடி அபராதம் போட்டதுல கிரகாம்பலருடைய இந்த எஸ்ஏவி ப்ளூ மெட்டல்ஸ் தான் அதிகமான அபராதம் விதிக்கப்படுகிறது. 28,000 கனமீட்டருக்கு தான் அரசு அனுமதி கொடுக்குது இந்த கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட கல்குவாரிகளுக்கு. நம்ம இது டீட்டெயிலாக 200 காணொலி பேசியிருந்தோம். 28,000 கனமீட்டருக்கு வந்து அனுமதி வாங்கிட்டு 10 லட்சம் கனமீட்டருக்கு, 10 லட்சம் கியூபிக் மீட்டருக்கு இவங்க கல்குவாரியில் கற்களை ராவான ராக்கும்பாங்க, ரஃப் ராக்கும்பாங்க, கடினமான பாறைகள்பாங்க, அந்த பாறைகளை வெட்டி உடைச்சிருக்காங்க. 28,000 கனமீட்டருக்கு அனுமதி வாங்கிட்டு 10 லட்சம் கனமீட்டருக்கு வெட்டி எடுத்ததை கண்டுபிடித்து நிர்மல்ராஜ் என்கிற ஒரு நேர்மையான அதிகாரி 700 கோடி ரூபாய் அபராதம் போடுறாரு. அதுக்கப்புறம் அவரும் டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டு ஜெயகாந்தன் ஐஏஎஸ் வராரு அதே கனிம வளத்துறைக்கு. அவர் என்ன பண்றாரு? ரொம்ப நேர்மையான மனுஷன், ரொம்ப தங்கமான மனுஷன், ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, கொடுத்தா செஞ்சிருவாப்புல, வாங்கினா முடிச்சிருவாப்புல. 700 கோடி அபராதத்தை மனிதனை அடிப்படையில், மாந்தனை அடிப்படையில், கருணை அடிப்படையில் அதை குறைச்சி 12 கோடியா மாத்துறாரு. 12 கோடி கத்தனா போதும், கல்குவாரி முதலாளிகள்லாம் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அதனால அந்த 12 கோடியும் தவணை முறையில கட்டலாம். எப்பா இஎம்ஐ சிஸ்டத்தை கனிம வளத்துறை ஃபைன் போர்டில் கொண்டு வந்த அதிகாரி ஜெயகாந்தன் ஐஏஎஸ். சரி, அந்த 12 கோடியும் நம்ம பெருமக்கள், நம்ம கிரகாம்பல், நம்ம வசந்தன்கோ, நம்ம ஞான திரவியம், நம்ம பழனி நாடாரு, இவங்கெல்லாம் கட்டிட்டாங்களா அப்படின்னா அதையும் கட்டலை. அதையும் கட்டாமல் நிலுவையில் வச்சுட்டாங்க. மீண்டும் கல்குவாரிகள் திறக்கப்பட்டு அப்பாவு அவர்களுடைய மேற்பார்வை அடிப்படையில் 53 கல்குவாரிகள் மீண்டும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த 53 கல்குவாரிகளை தான் இப்பொழுது முறைகேடு நடந்திருக்கிறது, நடைச்சீட்டில் ஊழல் நடந்திருக்கிறது என்று மதுரை மண்டல இணை இயக்குனர் சட்டநாதன் தலைமையிலான குழு கண்டுபிடிச்சிருக்காங்க. டாஸ்மாக்கில் நடந்த முறைகேடு பேசப்பட வேண்டியதுதான், மாற்று கருத்து இல்லை. இந்த டாஸ்மாக் நடந்த முறைகேடுனால டெண்டர்கள்ல தனியார் முதலாளிகள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதாவது ஒரு மதுபான ஆலையில சரக்கு வாங்காம குறிப்பிட்ட மதுபான ஆலையில சரக்கு வாங்கி ஒரு குறிப்பிட்ட முதலாளி லாபம் அடைஞ்சிருக்கான். ஆனா இதனால இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நேரடியான பாதிப்பு இருக்கா அப்படின்னா இல்லை. ஒரு முதலாளிகிட்ட சரக்கு வாங்க பதிலாக இன்னொரு முதலாளிகிட்ட வாங்கிட்டாங்க. ஆனா இந்த கனிம வளத்துறை மண்ணு, நம்முடைய நிலம், நம்முடைய ஒட்டுமொத்தமான சூழலியலை பாதிக்கிற அளவுக்கு அரசுக்கு இழப்பீடு ஏற்படுத்தி, அரசுக்கு இழப்பீடு என்பதெல்லாம் தாண்டி பலாயிரக்கணக்கான மலைகள் உடைத்து எறியப்பட்டிருக்கிறது. அடுத்த தலைமுறைக்கு மலை என்றால் என்னவென்றே தெரியாத அளவுக்கு. சரி, அடுத்த தலைமுறைக்கு மலைன்னு தெரியலன்னா பரவாயில்லையா, அது தெரிஞ்சு என்ன ஆக போகுதுன்னு நினைக்கலாம். அது மட்டும் கிடையாது, ஒரு மலை உடைக்கப்படுறதுனால ஒட்டுமொத்தமான புவியினுடைய அந்த நிலை, இது நிலை மாறுபடுது. அந்த எப்படினாலும் புவி தன்னைத்தானே வந்து சமன் செய்து கொள்ளும், சீர் செய்து கொள்ளும். ஒரு இடத்துல நீ 1000 அடிக்கு 500 அடிக்கு தோண்டும் பொழுது அதை சீர்படுத்த இன்னொரு இடத்தை அது டிஸ்டர்ப் பண்ணும். இது பூகம்பமாகவோ நிலநடுக்கமாக மாறும், புவி வெப்பமாக மாறுது, காலநிலை மாற்றம் ஏற்பட்டுச்சு, பருவநிலை மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இது எல்லாத்துக்கும் அடிப்படை இந்த கல்குவாரிகள், இந்த மைன்ஸுகள். அப்படி ஒட்டுமொத்தமான இந்த நிலத்தையும் நாசமாக்கக்கூடிய ஒரு நாசக்கார செயலை இந்த கூட்டம் செஞ்சிருக்கு. இது குறித்து ஒரு ஊடகமும் பேசல, ஒரு யூடியூபும் பேசல. அதாவது இந்த நடிகையை இப்படி அவங்க கூட்டு போயிட்டாங்க, இங்கே கோடிக்கணக்கில் வீடு இருக்கிறது, இப்படி கவர்ச்சிகரமாக பேசுறத ஆணு வாயப்பொழுந்து பார்க்கவும் ஒரு கூட்டம் இருக்கு, இதை கொளுத்தி போட்டு வியூஸ் பார்க்கவும் ஒரு கூட்டம் இருக்கு. ஆனால் உண்மையிலே பேசுபொருள் பொருளாக மாறி இருக்க வேண்டியது திருநெல்வேலியுடைய கனிம வள கொள்ளை. ஒவ்வொரு சோதனை சாவடிகளையும் முழுமையாக ஆராய்ந்தால் இந்த கனிம வளத்துறையில எவ்வளவு பெரிய முறைகேடு நடக்குன்னு தெரியும். அப்புறம் கிரீன் ஃபண்ட், அதை முழுமையாக ஆராய்ந்தால் எவ்வளவு பெரிய ஊழல் நடக்குன்னு தெரிய வரும். அதே போல வெயிட் பிரிட்ஜ், எடை போடும் நிலையங்களை முழுமையாக ஆராய்ந்து அதில் இருக்கக்கூடிய பற்றுச்சீட்டு உண்மையிலே வந்து கனிம வளத்துறையிலிருந்து கொடுக்கப்பட்டதுதானா, இந்த மைன்ஸ்ல இருக்கக்கூடிய பற்றுச்சீட்டும் அதுவும் ஒன்னா அப்படிங்கிறத இது பண்ணணும். இதெல்லாம் தாண்டி இன்னொரு ஸ்கேம் பண்றாங்க. குறிப்பிட்ட அளவு எடை தான் வாகனங்களில் ஏற்றணுங்கிற ஒரு உத்தரவு இருக்கு. ஆனா இவங்க 3 மடங்கு ஏத்துறது, அதை விட அதிகமாக ஏத்துறது, தார்ப்பாயை போட்டு மேலே மூடி வச்சு கொண்டு போறது, இதுல ஒரு ஸ்கேம் பண்றான். இப்படி ஒட்டுமொத்தமாக இந்த கனிம வளங்கிறது இன்னைக்கு எங்க ஒரு காசு இல்லாம அடிக்கக்கூடிய இது. அதாவது சொல்லுவாங்க தண்ணியில வர்ற காசுமாங்கல்ல, அது மாதிரி இந்த கனிம வளத்தில் வர்ற காசு. அரசுக்கு இவனுக்கு கெட்டுறது 50 ரூபா அப்படின்னா ஒரு யூனிட்டு 3500 ரூபாயிலிருந்து 4500 ரூபா வரைக்கும் விற்கப்படுது. ஒரு யூனிட் 3500 ரூபான்னு வச்சுக்கோ, எடுத்துக்காட்டுக்கு 4000 ரூபா ஒரு யூனிட், 4000 ரூபா. கிட்டத்தட்ட 10லேருந்து 12 யூனிட் ஒரு டிப்பருக்கு ஏற்றுறான், கிட்டத்தட்ட 50,000 ரூபா வருது. ஒரு லாரி 50,000 ரூபானா ஒரு நாளைக்கு 1200 லாரி போது எவ்வளவுன்னு நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. இந்த கனிம வளத்துறையில மிகப்பெரிய ஊழல், மிகப்பெரிய பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழல் நடப்பதனால தான் இதுல நடக்கக்கூடிய செய்திகள் எதுவும் வெளிவரது கிடையாது. தொடர்ச்சியா எத்தனை விபத்துகள் நடந்தாலும், எத்தனை அதிகாரிகள் தவறு செய்தாலும் மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டில் கனிம வளத்துறைக்கான அனுமதி கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுல சபரீசனுடைய தலையீடு பெரிய அளவில் இருக்குன்னு சொல்றாங்க. சபரீசனுக்கு தெரியாம எங்க மைன்ஸ்ல யாருக்கும் எந்த அனுமதியும் கொடுக்கப்படுறது கிடையாது. அப்போ சபரீசனுடைய ரோல் இருப்பதனால தான் அடைமிதிப்பான் குளம் கல்குவாரி மூடப்பட்டு 6 பேர் மரணம் அடைஞ்சு மீண்டும் திறக்கப்படுது. இப்பொழுது அடைமிதிப்பான் குளத்துல இறந்தது போலவே மீண்டும் ஒரு விபத்து சிவகங்கை மாவட்டம் மேலூர் பக்கத்துல மல்லாங்கோட்டை அப்படிங்கிற பகுதியில் மேகநாதன் என்பவர் நடத்தக்கூடிய ஒரு கல்குவாரியில நேற்று மாலை விபத்து ஏற்பட்டு 5 பேர் இறந்ததாக சொல்றாங்க. சொல்லப்போனா ஒரு ஹிட்டாச்சி அந்த அந்த ஹிட்டாச்சி கீழே இருந்து வெட்டிக்கிட்டு இருந்திருக்குது. அந்த ஹிட்டாச்சியை மூடிடுச்சான். ஒரு ஹிட்டாச்சியை மூடி போயிருக்குன்னா எத்தனை பேர் கீழே இருந்தான்? இப்ப சொல்றது வந்து வடநாட்டை சேர்ந்த 2 பேர் இறந்திருக்காங்க, அந்த ஊரை சேர்ந்த ஒரு 3 பேர் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா உண்மையிலே 5 பேர் தான் இறந்து போயிருக்காங்களா, அதிக பேர் இறந்து போயிருக்காங்கன்னு தெரியல. எனக்கு ஹிட்டாச்சி எடுக்க முடியல. 100 அடிக்கு கீழே மூடி போச்சுன்னா யாரு போய் எடுக்கிறது? மொத்தமா சரிஞ்சு கீழே விழுந்துருச்சு. அப்ப அந்த கல்குவாரி முறைகேடாக நடந்திருக்கிறது, அது அனுமதி இல்லைன்னு வேற சொல்றாங்க. அதுக்கு பக்கத்துல இருக்கிற குவாரிக்கு தான் அனுமதி இருக்கு, இந்த குவாரிக்கு அனுமதி இல்லை. அனுமதி இல்லாமல் அரசுடைய கண்களில் மண்ணை தூவி இந்த குவாரியை மேகநாதன் என்பவர் நடத்தி வந்திருக்கார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இப்பொழுது வைக்கப்படுது. இப்போ அந்த பகுதி பரபரப்பாக மாறி இருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அறிக்கை விட்டு அவர் தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிட்டாரு. அடைமதிப்பான் குளத்துல கல்குவாரியில் விபத்து ஏற்பட போதே தமிழ்நாடு முழுக்க குவாரிகளை முழுமையாக ஆய்வு செய்திருந்தால் இந்த விபத்து நடந்திருக்குமா? புதுக்கோட்டையில் ஜவஹர் என்கிற ஒரு சமூக ஆர்வலர் புதுக்கோட்டை மாவட்டங்களில் இது கனிம வளத்தில் மிகப்பெரிய ஊழல் நடக்கிறது, முறைகேடு நடக்கிறது என்று கண்டறிந்து மதுரை நீதிமன்றத்துக்கு போய் தடை வாங்கி 50 கல்குவாரியை மூடினாரு. ஆனால் அவர் மூடிய கல்குவாரிகளும் ஒன்னொன்றாக திறக்கப்பட்டு அவர் மீண்டும் நீதிமன்றம் போயிடக்கூடாது அவர் இதே திமுக கட்சியை சார்ந்த நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அவருடைய படுகொலைக்கு இன்னைக்கு வரைக்கும் நியாயம் கிடைக்கல. இப்படி சமூக ஆர்வலர்கள் கொலை செய்யப்படுவதும், முறைகேடை தட்டி கேட்டவர்கள் வெட்டி கொலை செய்யப்படுவதும், தொடர்ச்சியாக கல்குவாரியில் விபத்து நடைபெறுவதும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் கல்குவாரியில் மிகப்பெரிய ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. இதை மனசாட்சி உள்ள மனிதநேயம் உள்ள யாரும் பேச மறுப்பதுதான் மிகப்பெரிய கொடுமை. ஒரு பக்கம் அரசியல்வாதிகள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினருடைய ஊழலை பத்தி நம்ம பேசுறோம், தரகர்களுடைய ஊழலை பத்தி பேசுறோம், பினாமிகளின் ஊழலை பத்தி நம்ம பேசுறோம். ஆனா அதிகாரிகள் செய்யற ஊழல் இருக்கு இல்லையா, அதுதான் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய ஊழல். அதாவது படிச்சவன் சூது செய்தால் போவான் போவான் ஐயோன்னு போவான்னு பாரதியார் பாடுறாரு. படிச்சவன் ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி, குரூப் 1 ஆபீசர் தப்பு பண்றான், அவன் தான் அந்த ஒட்டுமொத்தமான ஊழலுக்கும் துணை போறான். ஏ ஒரு போலி பாச ஒரு கிரஷர்காரன், ஒரு எம்சாண்டுக்காரன், ஒரு குவாரிக்காரன் அடிச்சா பிரச்சனை இல்லைங்க. ஒரு படிச்ச அதிகாரி, ஒரு கனிம வளத்துறையுடைய கனிம வளத்துறையிலிருந்து இந்த கனிம வளத்தை காக்கக்கூடிய அதிகாரி வெட்டி வெட்டி கொண்டு போறதுக்கு அவன் போலி பாஸ் அடிச்சிருக்கான். ஒரு சாதாரண ஒரு ஆர்டிஓ ஒரு மாசத்துக்கு ஒரு குவாரியில 10,000 வாங்குறானா, ஒரு குவாரியில 10,000 வாங்குறானா 100 குவாரி இருக்கு, 100 குவாரியில 10,000 10,000 வச்சா 10 லட்சம். ஒரு ஆர்டிஓ 10 லட்சம் சாதாரணமா சொலையா வீட்டுக்கு எடுத்துட்டு போறான். அதே போல மைன்ஸ் டிபார்ட்மெண்ட், ஒரு காவல்துறை, எல்லாத்துக்கும் சோதனை சாவடி தொடங்கி மேல வரைக்கும் அமைச்சர் வரைக்கும் இந்த கமிஷன் போது. நம்ம மலை திருநெல்வேலி மண்ணின் மகனாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, இந்த தென்காசி இந்த மாவட்டங்கள் நாசமாகி கொண்டிருக்கிறது. அமலாக்கத்துறை எங்கெங்கேயோ போகுது, கொஞ்சம் எங்கேயும் வாங்கல.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.